Pandian stores serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம பாண்டியன் வீட்டில் இருக்காங்க. பாண்டியனை மீட் பண்ணுறதுக்காக மயிலோட குடும்பத்தில் இருக்கிற ரெண்டு பேருமே வராங்க. அவங்க வந்து சம்மந்தி நல்லா இருக்கீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நல்லா இருக்கும் சம்மந்தின்னு சொன்னதும் மயிலு மயிலுன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. மயிலும் அங்கே வராங்க. மயிலு வந்ததும் வாமா வா பண்ணுறாங்க. எங்க மாப்பிள்ளைய காணமா, தீபாவளி சீர் கொடுத்துட்டு போகலான்னு வர சொன்னேன்னு சொல்கிறாங்க. அவன் கடைக்கு போயிருக்கான், நீங்கள் வர்ற விஷயம் எங்களுக்கே தெரியாது, அதனால தான் சரி கால் பண்ணி நான் வர சொல்கிறேன்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. இருங்க சம்மந்தி, மயிலு கால் பண்ணட்டும்னு சொன்னதும் இப்போ மயிலு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் சரவணன் ஃபோனை பார்க்குறாங்க. ஃபோனை பார்த்தாலுமே சரவணன் வந்து ஃபோன் எடுக்கிறதே கிடையாது. மாமா அவங்க கடையில் நிறைய கூட்டமாக இருக்காங்க போல, அதனால தான் ஃபோன் பண்ணால் கூட அவங்க ஃபோன் எடுக்க மாட்டேன்றாங்க. சரி நான் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. வந்து டேய் மாப்பிள்ளை உனக்கு ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கடா, ஏண்டா எடுக்க மாட்டியான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இல்லை எடுக்கல மாமா, விடு பார்த்துக்கலான்றாங்க. மயில தான்ப்பா ஃபோன் பண்ணுறா, ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்க போகுது, எடுத்து பேசு மாப்பிள்ளை. இல்லை மாமா அதெல்லாம் ஒன்றும் இருக்காது விடுன்னு சொல்கிறாங்க. டேய் ஃபோன் அடிச்சுட்டே இருக்கு பாருடான்னு பார்த்தா பாண்டி வந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க. டே உன் அப்பா பேசுகிறாங்கடா. என்ன மாமா சொல்கிறேன்? ஆமாண்டா உன் அப்பா தான் பேசுகிறாங்க. அப்பா சொல்லுங்கப்பா. என்னடா சரவணா நிறைய வேலையில் இருக்கேன்னு சொல்லி நிறைய வேலையில தான்ப்பா இருக்க, என்னப்பா விஷயம் சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உன்னுடைய மாமனார் மாமியார் தீபாவளி சீர் கொண்டு வந்திருக்காங்கடா, அதை நீ வந்து வாங்கினாதான் நல்லா இருக்கும் வாடான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே இல்லப்பா என்னால் வர முடியாது, கடை நிறைய பயங்கரமாக கூட்டம் இருக்காங்க, முப்பது டெலிவரிக்கு மேலே கொடுக்கணும்ப்பா, என்னால் வர முடியாது, அதுதான் நான் அவங்க கிட்ட அப்புறமா கால் பண்ணி பேசிக்கிறேன், நீங்கள் அவங்கள சீர் கொடுத்துட்டு போக சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. அப்படியாடா இருந்தாலும் சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஆனால் கடையில் எந்த விதமான கூட்டமும் இல்லை, இருந்தாலுமே அந்த மாதிரி சொல்கிறாங்க. சரி சரவணா பாருன்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா அது வந்துன்னு சொல்லிட்டு தயங்குறாங்க. சம்மந்தி இப்படி ஒரே பொண்ணை வச்சுட்டெல்லாம் கொடுக்க முடியாது, தம்பதியை தான் கொடுக்க முடியும், எனக்கும் புரியுதுங்க, இருந்தாலும் என்ன பண்ணுறது நம்ம சூழ்நிலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் சரி சம்மந்தி நாங்கள் கொடுத்துட்றோங்கன்னு சொல்லிட்டு சீரெல்லாம் கொடுக்குறாங்க. இப்போ ஆசீர்வாதம் எல்லாம் மயிலும் வாங்குறாங்க. இப்போ வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்ததுமே வந்து ரொம்பவே வருத்தமா அம்மா அப்பா பணத்துக்கு என்ன பண்ணாங்கன்னு சொன்னாங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. சொன்னாங்க சொன்னாங்க உங்களுக்கு வாங்குறதுக்கே அந்த பணம் எல்லாம் சரியா போச்சு, புது துணி கூட எடுக்கலை, நீயும் மாப்பிள்ளையும் அங்கே வராதீங்க, வந்தாலுமே நாங்கள் பழைய துணி அது இதுன்னு போட்டுட்டு இருப்போம், அதெல்லாம் பார்த்து உங்களுக்கு தான் கஷ்டமா இருக்கும், அதனால வராதீங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே மயிலுக்கு என்ன பண்றதுனே புரியல. மயிலு ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்திலையும் இருக்காங்க. நிச்சயம் மயிலு ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டுட்டும் வந்து இருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா குமார் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க ஃப்ரெண்டு கூட. அப்போ குமாரோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, ஏண்டா மாப்பிள்ளை நீ இப்படி வந்து பார்த்து அந்த பொண்ணுக்கு சீர் வரிசை கொடுத்தே தான் ஆகணுமா, இதெல்லாம் தேவையாடா சொல்லுடா மாப்பிள்ளைன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைடா என்னால் முடிஞ்சதை நான் அவளுக்கு செஞ்சாகணும்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக சீர் வரிசை நான் கொடுத்து தான் ஆகணும்னு சொன்னதும் உடனே அரசி அங்கே வராங்க.
அரசி அரசி ஒரு நிமிஷம் நில்ல அரசி, என்ன விஷயமா நீ வந்திருக்க? உன்னுடைய முகத்தை பார்க்க கூட எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. அப்படி இருந்தும் நீ ஏன் வர? தயவு செஞ்சு இங்கே என் முன்னாடி வந்து நிற்காத. இங்கே பாரு அரசி, எல்லாம் நல்லபடியாக நடந்திருந்தா இது நமக்கு தலை தீபாவளியாக இருந்திருக்குன்றாங்க. நீ மாறிட்டே மாறிட்டேன்னு சொல்றியே, நீ மாறிட்டியா? நீ மாறின மாதிரி எனக்கு எந்த ஒரு வித்தியாசமும் தெரியல. அப்படி மாறினவனா இருந்திருந்தா நீ என்ன பண்ணியிருக்கணும்? என் முகத்திலேயே முழிச்சிருக்க கூடாது. ஆனால் நீ அப்படியா பண்ண? நீ என் முகத்தில் முழிச்சிட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. உனக்காக சின்னதாக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் அரசி, இதை பாரு இதன்னு சொல்லிட்டு சொன்னா கூட அரசி வந்து ரொம்ப கோபப்பட்டு தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடு, இதுக்கு மேலேயும் என் பின்னாடி வராதுன்னு சொல்லி ரொம்ப ரொம்பவே கோபப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. அரசி நான் சொல்றதை கேளு, நான் முன்ன மாதிரி கிடையாது, மாறிட்டேன். இப்போ நீ மட்டும் தான் எனக்கு வாழ்க்கை உலகம் எல்லாமேன்னு சொல்லி அரசியை பற்றி எல்லாமே சொல்லிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. இதை பார்த்ததும் ரொம்ப ரொம்பவே பயங்கர கோபத்தில் வந்து அரசி இருக்காங்க. இங்க பர் போனா போகட்டும் தான், நீ வந்து ஜெயிலுக்கு போகக்கூடாதுன்றதுக்காக போனா போகட்டும் நான் விட்டுட்டேன். இதே மாதிரி நீ பண்ணிட்டு இருந்தா என் அப்பா கிட்ட என் அம்மா கிட்டன்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு உன்னை என்ன பண்ண வேண்டது எனக்கே தெரியாது. ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போறது உனக்கு நல்லது நல்லா சொல்லி ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. ப்ளீஸ் அரசி, நான் சொல்றத கொஞ்சமாவது காது கொடுத்து கேளு. நீ சொல்றத நான் ஏன்டா கேட்கணும், என்னால கேட்க முடியாதுன்னு சொல்லி அரசி ரொம்பவே பிடிவாதம் பிடிக்கிறாங்க. உடனே குமார் அரசியோட கையை பிடிக்கிறாங்க. அரசி நீ என்கிட்ட பேசிதான் ஆகணும், இதை தவிர உனக்கு வேற ஆப்ஷன் கிடையாது அரசி, என்கிட்ட பேச அரசி பேசுன்னு சொல்லிட்டு குமார் ஒரு பக்கம் ரகலை பண்ண கரெக்டாக அந்த இடத்துக்கு சரவணன் வராங்க. சரவணன் வந்து டே என்னடா நினைச்சிட்டு இருக்க, அவ பாட்டுக்கு காலேஜுக்கு போறா, அவளை வந்து வழி மறைச்சு நீ இப்படி பண்ணிட்டு இருக்கியே, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையாடா, எதுக்காகடா இப்படி பண்ற, ஏன்டா இப்படி பண்றேன்னு எல்லாம் சொல்லி ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. மச்சான் நான் வந்துன்னு சொல்றாங்க. யாருக்கு யாருடா மச்சான், நான் உனக்கு பல முறை சொல்லிட்டேன், என் தங்கச்சி வந்து உன்னை வந்து பாவம் பார்த்து போனா போகட்டும்னு சொல்லிட்டு ஜெயிலுக்கு நீ போகக்கூடாதுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அமைதியா வந்து அவ இருந்தா, அதே காரணத்துக்காக நீ உன் இஷ்டத்துக்கு நீ என்ன பண்ணாலும் அதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருக்கணுன்ற அவசியமெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. தேவையில்லாம ஏதாவது ஒன்று பண்ண உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. உன்னை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போறதுக்கு கூட நான் தயங்க மாட்டேன்டா, அவ்வளோதான் உனக்குன்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு செம்ம அடி அடிக்கிறாங்க. மச்சான் நான் சொல்றத கேளுங்க, அரசி இல்லாத லைஃபை என்னால் ஏற்றுக்க கூட முடியல. அரசி மட்டும்தான் எனக்கு வாழ்க்கை, அவன் மட்டும்தான் எனக்கு உலகம் நான் நினைச்சிட்டு இருக்கேன். டேய் வாயை மூடிட்டு ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிடு, இல்லைன்னா உன்னை என்ன பண்ண வேண்டியது எனக்கே தெரியாதுன்னு சொல்லி ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க.
வந்து மச்சான் நான் என்ன சொல்ல வரேன்றதை காது கொடுத்தாவது கேளு, நான் சொல்கிறதுலேயே நியாயம் இருந்தால் நீ விட்டுடு, இல்லைனா என்னை போலீஸில் கூட பிடிச்சி கொடு, அதை ஏற்றுக்கவும் நான் தயாராக இருக்கேன் மச்சான், ப்ளீஸ் மச்சான் நான் என்ன சொல்ல வரேன்றதை கேளுன்னு சொல்லி எவ்வளோ சொன்னாலும் நீ என்னடா சொல்கிறது, நான் என்னடா கேட்குறது, நீ சொல்கிறதெல்லாம் என்னால் கேட்க முடியாது, நீ சொல்கிறத கேட்கணுன்ற அவசியமும் எனக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கர கோபத்தில் வந்து இருக்காங்க. சரி, இப்போ கடைசியாக என்னதான் முடிவு? யார் என்ன சொன்னாலும் எனக்கு அதை பற்றி எந்த கவலையும் கிடையாது. இனிமே என் தங்கச்சி கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்கிட்ட உன்னை கண்டு துண்டமாக வெட்டி போடக்கூட நான் தயங்க மாட்டேன். கண்டிப்பாக அது நடக்கும்டா நல்லா சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. அடுத்ததாக வந்து அண்ணன் நீ எதுக்காக தேவையில்லாமல் இவங்கிட்ட எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, வாண்ணேன்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. வா அரசின்னு சொல்லிட்டு அரசியோட கையை பிடிச்சி கூட்டிட்டு போனதும் அண்ணன் பஸ்லேயும் ஆட்டோலேயும் போய்க்கிறேன் விடுன்றாங்க. எதுக்காக கண்ட கண்ட பொறுக்கி பசங்கெல்லாம் வந்து உங்ககிட்ட வம்பு பண்ணணுமா, அதுக்காகவா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் இருக்கேன் நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் வான்னு சொல்லிட்டு அங்கேருந்து சரவணன் கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ சரவணன் அடிச்சதை நினச்சி குமாரும் ரொம்ப ரொம்பவே கோவத்தில் வந்து இருக்காங்க. அடுத்த ட்ராக்காக வந்து இப்போ நம்ம பழனியோட வீட்டை காட்டுறாங்க. பழனியும் சுகன்யாவும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா சுகன்யாவோட அம்மாவும் அப்பாவும் வந்து பழனிக்காக சீர்வரிசை இது எல்லாமே வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ராஜி கிட்ட கேட்குறாங்க சுகன்யாவோட அம்மா, ஏமா உன்னுடைய வீட்டில் இருக்கவங்க உனக்கு எதுவும் சீர்வரிசை எடுத்துட்டு வரலையேன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ராஜிக்கு ஒரு மாதிரி மனசுக்கு ஆயிடுது. இருந்தாலும் அதை ராஜி வந்து வெளிக்காட்டிக்கிறதே இல்லை. ராஜி அதை நினச்சி வருத்தப்பட்டுட்டு ரொம்பவே வருத்தமாக ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு வந்து இருக்காங்க. அப்போ வந்து சீர்வரிசை எல்லாம் கொடுத்துட்டு மாப்பிள்ளை நீங்கள் கண்டிப்பாக வரணும்னு சொல்லிட்டு எல்லாம் சொன்னதும் இப்போ பாண்டியன் வேற லெவலில் சந்தோஷத்தில் இருக்காங்க. பாத்தியா, நம்ம குடும்பத்துக்கு காலையிலிருந்து சொந்தத்துக்கு மேலே சொந்தம் வந்துக்கிட்டே இருக்கு. இதை நினைக்கும் போது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா, சொல்ல வார்த்தையெல்லாம் அவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. அப்போ ராஜியோட முகம் மாறுது. ராஜியோட முகம் பார்த்ததும் என்னடி பார்த்துட்டு இருக்க, உனக்கும் சரி எனக்கும் சரி பிறந்த வீட்டு சீருன்னு சொல்லி எதுவும் வரப்போறதோ கிடையாது, அதை நினைச்சிட்டெல்லாம் நீ வருத்தப்பட்டுட்டு இருக்காத வீடுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன இது, உங்களுக்கு என்ன குறை, எல்லாமே நல்லபடியாக தானே இருக்கு, அப்புறம் என்னன்னு சொல்லிட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இல்லைங்க, என்னதான் வந்து இப்படியெல்லாம் இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு குறை இருக்க தான் செய்யுதுன்னு சொல்லி வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் பிறந்த வீட்டில் இருந்த சின்னதாக ஒரு நூல் துணி வந்தால் கூட அதோட சந்தோஷம் வேறதாங்கன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்க்குற பழனிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பழனி ஒரு பக்கம் ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. இப்போ பழனி போயிட்டு என்ன செய்ய போகிறாங்க, அக்காவுக்காகவும் அண்ணன் மகளுக்காகவும் சீர்வரிசை எடுத்துட்டு வர போகிறாங்களா? அது எடுத்துட்டு வந்தால் நம்ம ராஜும் சரி கோமதியும் சரி எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவாங்கங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.